பயணம் செய்ய தூண்டும் இந்தியாவின் ஸ்கை வாக் பாலங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க. கண்ணாடி பாலங்கள் மீது நடக்க நாம வந்து வியட்நாம், சீனா, மலேசியா போன்ற நாடுகளுக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய கண்ணாடி பாலங்கள் இருக்கிறதா. அவற்றில் சிலவற்றை பார்க்கலாம் வாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்திற்கு சுற்றுலா பயணிகளை ஈர்க்கும் வகையில் தான் நாட்டின் மிக நீண்ட உயரமான கண்ணாடி பாலம் வந்து கட்டி முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. இது நாடு முழுவதிலும் பார்த்தீங்கன்னா இருந்து லட்சக்கணக்கான மக்களை வந்து ஈர்க்கும் என்று சுற்றுலா பயணிகள் மூலம் அரசுக்கு அதிக வருமானம் வரும் என்றும் கூறப்படுகிறதா. இந்த பாலத்தில் இருந்து வந்து வங்கக்கடலை கண்டு ரசிக்கலாம். கடலும் தொடுவானமும் சந்திக்கும் இடம் வரை வந்து இயற்கையை வந்து ரம்மியமாக ரசிக்கும் வகையில் இந்த பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கண்ணாடி பாலத்தில் நடந்து செல்லும் பொழுதோ பறப்பது போன்ற மெய் சிலிக்கும் வந்து அனுபவத்தை ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளும் வந்து பெற முடியும். கைலாசகிரியில் இதன் அருகில வந்து 55 அடி உயர திரிசூலம் 5.5 கோடி ரூபாய் செலவில் கட்டமைக்கப்பட்டு வருகிறதா. வருங்காலங்களில் வந்து கைலாசகிரி மலை வந்து சுற்றுலா பயணிகளை வந்து பார்த்தீங்கன்னா வெகுவாக வந்து கவர்ந்திழுக்கும். கைலாசகிரி மலைப்பகுதியில் வந்து நாட்டின் வந்து டைட்டானிக் வியூ வந்து பாயிண்ட் என்று அழைப்பது வழக்கம். இங்கிருந்து இயற்கையின் அழகை வந்து ரசிப்பதற்கு மற்றொரு மணி மகுடமான இந்த கண்ணாடி பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறதாம். இயற்கையின் ஒரு பிரமிப்பான மலைப்பகுதியில் இருந்து மற்றொரு இயற்கை அதிசயமான வங்கக்கடலை காணும் அனுபவத்தை இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் கண்டு களிப்பதுடன் வாழ்வில என்றுமே அந்த நினைவுகளை மறக்க மாட்டார்கள். இந்த கண்ணாடி நடைபாதை பாலம் கடலோர சுற்றுலாவை அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏற்கனவே கைலாசகிரியில் ஜிப் லைன் மற்றது ஸ்கை சைக்கிள் மற்றது வந்து ரோப் கோர்ஸ் போன்ற சாகச விளையாட்டுகள் இருக்கிறதா. இது பார்வையாளர்களிடையே மிகவும் வந்து பிரபலமானது. புதிய கண்ணாடி பாலமும் சேர்ந்து கைலாசகிரியை இந்தியாவின் சிறந்த சுற்றுலா தலங்களில் ஒன்றாக வந்து இதனை மாற்றும். வாகமனில் உள்ள கண்ணாடி பாலம் வந்து கேரளாவில் உள்ள மணிமாலா ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. இது சுமார் 125 அடி நீளமும் ஜெர்மனியில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட 5 அடுக்கு கண்ணாடியால் ஆனது. பாதுகாப்பாக 35 டன் எஃகு கட்டுமானத்தின் கீழ் தாங்குகிறது. மற்றது கன்னியாகுமரியின் கண்ணாடி பாலம் வந்து விவேகானந்தர் பாறையில் இருந்த திருவள்ளுவர் சிலையின் வந்து இணைக்கும் வகையில் கண்ணாடி பாலம் நெடுஞ்சாலைத்துறை சார்பில் 37 கோடி ரூபாய் மதிப்பில் வந்து கட்டப்பட்டுள்ளது. இந்த கண்ணாடி பாலத்தில் நடந்து வந்து கடலின் அழகினை கண்டு களிக்க ஏராளமான டூரிஸ்டுகள் வந்து குவிகிறாங்களாம். இது திறக்கப்பட்டு 8 மாதங்கள்லேயே ஓரிடத்துல மட்டுமே திடீரென விரிசல் விழுந்துள்ளதால் மாற்று கண்ணாடி வரவழைக்கப்பட்டு பழுது பார்க்கும் வேலை நடந்து கொண்டிருக்கிறதாம். இதுவும் விரைவில் வந்து பழுது பார்க்கப்பட்டு சரி செய்யப்பட்டு மக்களுக்கு திறந்து விடப்படும் என்று மாவட்ட நிர்வாக தரப்புல வந்து தெரிவிக்கிறாங்க.
கைலா.
கைலாசகிரியில் உள்ள இந்தியாவின் மிக நீளமான பாலம் ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்துல வந்து நாட்டின் மிக நீளமான கண்ணாடி நடைபாலம் வந்து மக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டுள்ளதோ. இது வந்து விசாகப்பட்டினத்தின் கைலாசகிரி மலை உச்சியில் அமைந்துள்ளதோ. இந்தியாவின் மிக நீளமான கண்ணாடி பாலம் சுமார் 50 மீட்டர் நீளம் கொண்டு எந்த ஆதரவுமே இல்லாமல் பாறையில இருந்து வெளியே நீட்டி கொண்டிருப்பது போல கட்டப்பட்டிருக்கிறது. கடல் மட்டத்தில இருந்து சுமார் 1000 அடி உயரத்தில் அமைந்துள்ள இந்த பாலம் தான் 7 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கிறதாம். இந்த பாலத்தின் கண்ணாடிகள் வந்து ஜெர்மனியில இருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறதாம். 40 மில்லிமீட்டர் தடிமன் கொண்ட உயர்தர 3 அடுக்கு கண்ணாடி 40 டன் வலுவூட்டப்பட்ட எஃகு இதில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதாம். இந்த அமைப்பானது மணிக்கு 250 கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் புயல் காற்றையும் சூறாவளி காற்றையும் தாங்கக்கூடிய வகையில் இருக்கிறதா. தினமும் இந்த பாலம் காலை 8 மணியிலிருந்து முதல் இரவு 9 மணி வரை பொதுமக்களுக்காக திறந்திருக்குமாம். அதாவது ஸ்கை வாக் என்றழைக்கப்படும் இந்த கண்ணாடி நடைபாலம் பார்வையாளர்களுக்கு ஒரு அற்புதமான அனுபவத்தை அளிக்கிறதா. பொறியியல் அற்புதமாக கருதப்படும் இந்த பாலம் கிழக்கு தொடர்ச்சி மலைகளில் வந்து பிரமிக்க வைக்கும் அழகை மட்டுமல்லாத வங்காள விரிகுடா மற்றும் வந்து விசாகப்பட்டின நகரத்தின் ரம்மியமான காட்சிகளையும் பார்வையாளர்களை வந்து கண்டுகளிக்க முடியும். எந்த பிடிமானமும் இன்றி அந்தரத்தில் வந்து நிற்பது போன்ற உணர்வை தரும் இந்த நடைபாலம் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு அங்கு நின்று கொண்டே கீழே பார்க்கும் பொழுதோ கண்ணை கவரும் இயற்கை காட்சிகளும் மெய் சிலிக்க வைக்கும் உணர்வுகளையும் கொடுக்கும் வகையில் அமைந்திருக்கிறதா. கண்ணாடி பாலத்தில் நின்று கொண்டு பார்க்கும் பொழுது நிச்சயம் காற்றில் மிதப்பது போன்ற ஒரு உணர்வை வந்து ஏற்படுத்தும். இது தரையில இருந்து பார்த்தீங்கன்னா 862 அடி, அதாவது கடல் மட்டத்தில் இருந்து சுமார் 1000 அடி உயரத்தில் உள்ள இந்த பாலத்தின் மேலிருந்து நாம கீழே பார்க்கும்போது அங்குள்ள பள்ளத்தாக்குகளும் பசுமை நிறைந்த காட்சிகளும் 360 டிகிரி கோணத்தில் பார்க்க முடியும். இந்த பாலத்தில் சுற்றுலா பயணிகளுடைய கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காகத்தான் 20 தொடக்கம் 40 பேர் கொண்ட சிறிய குழுக்களுக்கு 15 நிமிடங்கள் மட்டுமே அனுமதிக்கப்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.